அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்ப சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். அப்ப இப்ப ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய பாஜகவும் நிதிஷ்குமாருக்கும் வந்த கூட்டங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னா வெறிச்சோடி கிடக்கும். எல்லா பிரச்சார கூட்டங்களுமே பெரும் காலி சேர்களாக வெறிச்சோடி கிடக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் ஊடகங்கள்ல. ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்கள்லையும் பல ஊர்களில் உள்ள வரும்போது அடிச்சு விரட்டினாங்க, ஊருக்குள்ள வராதுன்னு. இந்த இந்த எது இந்த ஆளுங்கட்சியை போய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களா அவங்கள அவ்வளவு பெரிய கொந்தளிப்பும் எதிர்ப்புமாக இருந்த ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் வந்து இந்த தரப்புல உள்ள கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமா லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் திரளக்கூடியது, நூத்தி ஐம்பது பேர் இருக்கிற ஒரே மாதிரியானதா. அப்ப ரிசல்ட் இப்படிதான் வரணும். எந்த மாதிரி மக்கள் வந்து குழும்புகிறார்களோ, சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, எந்த அளவுக்கு ஆதரிக்கப்படுகிறார்களோ அது மாதிரி இவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும். எந்த அளவுக்கு வெறுக்கப்படுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாதிப்பு அவங்களுக்கு வரணும். அந்த கணக்குப்படி பார்த்தீர்களே ஆனால் ஒரு இடம் கூட அவங்க ஜெயிக்க முடியாது. ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு பலவீன நிலையில் இருந்தார்கள். ஆட்சி கிடைக்காதுங்கிற வகையில் தான் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இருந்து பிரச்சாரம்லாம் இருந்தது. அப்படி இருந்தும் இதை ஜெயிச்ச ஜெயிச்சிருக்கிறார்கள் என்று சொன்னா என்ன காரணம்? வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த காரணம் தான், மிஷின்ல உள்ள வேலை தான். எந்த ஒரு சாதாரண ஒருத்தன் பார்த்தா கூட என்ன செய்யும், இது இவிஎம்ல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல அவங்க செட்டிங் பண்ணி விட்டார்கள். அப்படி பண்ணாம நிச்சயமாக இதை ஜெயிக்க முடியாது. அப்படி பண்றது கூட என்ன செய்யும், நூறு சதவீதம் பண்ண முடியாது. பண்றதா இருந்தா ஒரு ஆயிரம் ஓட்டுல தொள்ளாயிரம் ஓட்டு இவனுக்கு ஒரு மாதிரி செட் பண்ண முடியாது, தெரிஞ்சு போயிடும். ஒரு ஆயிரம் ஓட்டுல என்ன செய்வான்னு கேட்டா ஒரு காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டுல ஒரு ஐம்பது ஓட்டு கொண்டு விழுவணும், ஒவ்வொரு ஆயிரத்துக்கு ஒரு ஐம்பது, அப்படிதான் செட் பண்ண முடியும். ரொம்ப முழுசாக செட் பண்ணான்னா மாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் செட் பண்ணதுனாலதான் இப்படி வந்துட்டாங்க. முழுசா செட் பண்ணா ஐம்பதுலயும் ஜெயிச்சிருப்பானுவோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு வகையில செட் பண்ணி தான் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு பெரிய பெரிய ஆதாரங்கள்லாம் எடுத்து இன்னைக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது போக இவர்கள் ஜெயிச்சதாக அறிவித்து விட்டு பிறகு பாத்தீங்கன்னா தோத்ததாக, ஜெயிச்சதாக அறிவிச்ச நூற்றுக்கணக்கான நூறு நூறு வேட்பாளருக்கு நெருக்கமாக ஜெயித்து விட்டார்கள் என்று தேர்தல் கமிஷன் அறிவித்ததை போட்டுவிட்டு அதை திரும்பி மாத்தி இவங்க ஜெயித்தாங்கன்னு போற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நிலையில இது எதிர்கட்சியா இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு இது உணரவில்லை. நமக்கு நமக்கு ஏதோ நூத்தி பதினஞ்சு நெருக்கி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்களே தவிர இது முழுக்க முழுக்க கள்ள வேலை செஞ்சிருக்காங்கிற உணர்வு இல்லை. இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா இடைத்தேர்தலையும் பாருங்க, எல்லா இடைத்தேர்தலும் அவ்வளவு மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்கிறது அந்தந்த மாநிலங்கள்ல எல்லாம். எல்லா இடை இப்ப நடஞ்சல் இடைத்தேர்தல் அதை ஒட்டி எல்லா இடைத்தேர்தல் குஜராத்ல, மத்திய பிரதேசம், எல்லா இடைத்தேர்தலையும் அவன் தான் வந்திருக்கிறான். என்ன அர்த்தம்? மக்களுக்கு பிரச்சாரம் போகும் பொழுது வரவில்லை கூட்டம், ஓட்டு மட்டும் வருதுன்னா எப்படி வரும்? அப்ப எந்த கட்சி ஓட்டு போட்டு போட்டாலும் அதுல ஒரு சதவிகிதம் அங்கிட்ட மாறி விழுவணும்னு ப்ரோக்ராம் பண்ற பெரிய விஷயமே கிடையாது. முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணி வைக்கலாம். கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும், நவீன சாதனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கோடிங் எழுதுறோமோ அது மாதிரி இது செயல்படக்கூடியது. நீங்க பட்டன் அமுக்குறீங்க, பத்தாவது வரும்போது மாத்தி குத்துன்னு எழுதி வச்சுட்டான்னு சொன்னா ஒன்பது கரெக்டா விழுவோம். சோதிச்சு காட்டுவாங்க மக்கள் மத்தியில வச்சு, அது கரெக்டா விழுது பாத்தீங்களான்னு. நூறு போட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு மாதிரி விழுவோம். அப்படிங்கிற ஒரு கணக்குல எல்லாம் செய்துதான் செஞ்சார்கள் சில செயல்முறை விளக்கம் மூலமாக நிரூபித்து காட்டப்பட்டிருக்கிறது. இந்த இதுக்கு எதிர்த்து போராடாம ஏதோ வந்து விட்டோம், அந்த வெற்றி பொய் வெற்றி அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, பதில் சொல்றாங்களே தவிர இந்த ஓட்டிங் மிஷினை ஒழிச்சே கட்டுவோம்னு இறங்கல. எல்லா கட்சியும் அதை உணர்ந்து இறங்கலன்னு சொன்னா நாடு பூரா இதே ரிசல்ட் தான். இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி இவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க. அவ்வளவு எவ்வளவு அதிருப்தி மக்கள்கிட்ட வந்தாலும் சரி மிஷினை கரெக்ட் பண்ணியாச்சு, கோர்ட்டை விலைக்கு வாங்கியாச்சு, தேர்தல் கமிஷன் விலைக்கு வாங்கியாச்சு, அதன்படியில ஓட்டிங் மிஷினை என்ன செஞ்சாச்சு, விலைக்கு வாங்கியாச்சு. அப்ப அந்த மாதிரியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் ஒன்றும் வராது என்பதை எதிர்கட்சியா இருக்கிற தேசிய அளவில் எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரசும் புரியவில்லை. மாநிலங்களில் எதிர்ச்சி எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு சீரியஸ் விளங்கல. வர்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஓட்டிங் மிஷினை ஒழிக்கவில்லை என்று சொன்னால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று நாடு கிடுகு இருக்கிற போராட்டத்தை நடத்தினால் அவ்வளவு ஆதரவு மக்கள்கிட்ட இருக்கிறது. அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. அது போக நீங்க பார்க்கணும், இன்னைக்கு உலகத்திலேயே உலகத்துல வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவுல தேர்தல் நடந்து முடிவு வர எவ்வளவு நாள் ஆச்சு? தேர்தல் நடந்து அந்த முடிவு அறிவிக்கிறதுக்கு இருபது நாள் ஓடுது இழுக்குது. அவன்கிட்ட எல்லாம் டெக்னாலஜியா? உங்க பட்டன் அவன் வைக்க தெரியாதா? ஒரு பட்டனை தட்டி விட்டு கரெக்டா கூட்டி சொல்லிடுவானே. அவன் ஒத்துக்கல. ஏன்னு கேட்டா இதுல என்ன வேணாலும் செய்யலாம். மிஷின் வந்து கரெக்டா சொல்லுங்கிறது உண்மை. கால்குலேட்டர்ல வந்து தப்பா கணக்கு போடாது. ஆனா தப்பா கணக்கு போடுற மாதிரி கால்குலேட்டர் செட் பண்ணீங்கன்னா போடும். நீங்க கரெக்டா அது வச்சதுனால கணக்கு கரெக்டா காட்டுது. ஒரு கால்குலேட்டர் எடுத்துக்கொண்டாலும் எட்டு அஞ்சு என்னஞ்சு நாற்பதுன்னு நாற்பது காட்டிடும். ஏன் காட்டுது? அப்படி எழுதி இருக்கிறீங்க. என்னஞ்சு ஐம்பதுன்னு போட்டு ப்ரோக்ராம் எழுதியிருந்தா அதுதான் காட்டுது. அப்ப எழுதுறதை வைத்து காட்டும் பொழுது எழுத அந்த ஓட்டிங் மிஷினை தயாரிக்கிறவன் அவனை செட் பண்ணலாம், தேர்தல் கமிஷன் செட் பண்ணலாம். அப்ப யாரை வேணாலும் செட் பண்ணலாம்ங்கிற ஒரு இதை எப்படி நம்புவது என்ற காரணத்தினால்தான் அமெரிக்காவில் கொண்டு வரல, பேப்பர்ல கொண்டு வந்துட்டாங்க. அப்ப உலகத்துக்கெல்லாம் நாகரிகத்தை நவீன விஞ்ஞானம் மேல வரைக்கும் நின்று உலகத்தை கண்காணிக்கிறாங்கிறான், எல்லாம் எங்க கையில இருக்குங்கிறான், எல்லாம் நாசாவை கேளுங்கிறான், உலகம் எல்லாம் அவ்வளவு தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இது உண்டா? அவன் ஈவிஎம் வச்சிருக்கிறான், வச்சா பெரிய விஷயம் அவனுக்கு. அவன்கிட்ட வைத்து கேட்டா அவ்வளவு நுணுக்கமாக பார்க்கக்கூடிய கருவிகள் அவன்கிட்ட இருக்கிறது, செய்ய முடியும். செய்யல. ஏன்னு கேட்டா அதை செய்யற ஒரு மனுஷன் நினைச்சிட்டான்னு சொன்னா என்ன வேணாலும் செஞ்சிடலாம். வழங்குதா? சிலதை வந்து குறிப்பு அன்னைக்கு செக் பண்ணா கரெக்டா இருக்கும், ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அப்படி மாறி காட்டும். அப்படி ப்ரோக்ராம் எழுதலாம். ஒரு ப்ரோக்ராம் பதிவு பண்ணிட்டு இது ஒரு வாரத்துக்கு பிறகு இப்படி மாறணும் அப்படி எழுதிட்டீங்கன்னு சொன்னா ஒரு வாரம் கழிச்சு மாறிக்கிறோம். நம்ம என்ன மாதிரி எழுதுகிறோமோ அதைத்தான் டிஸ்பிளே பண்ணுமே தவிர அதுவே கரெக்ட்னு சொல்ல இயலாது. அப்ப எழுதுறவனை விலைக்கு வாங்கி விட்டால், மிஷின் தயாரிக்கணும் விலைக்கு வாங்கிவிட்டால், அதை நிர்வகிக்கிற அதிகாரிகளை கலெக்டர்ல இருந்து தேர்தல் கமிஷன் வரைக்கும் விலைக்கு வாங்கிவிட்டால் முடிஞ்சு வச்சு கதை. அப்ப தேர்தல் என்பது எவ்வளவு பெரிய விஷயம், வாழ்வு நாட்டை யார் ஆள்வதுங்கிற ஒரு விஷயம், நூத்தி முப்பது கோடி மக்களுடைய எதிர்காலத்தை யார் கையில கொடுக்கிறது என்ற ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், எவ்வளவு நம்பிக்கையா இருக்கணும், ஒவ்வொரு குடிமகனுக்கு சந்தேகம் வராம இருக்கணும். இதையெல்லாம் கருத்துல கொண்டு அமெரிக்கா போன்ற, அமெரிக்கா மட்டுமில்ல பல மேலை நாடுகள்ல இது கிடையாது, எல்லாம் பேப்பர் தான். பேப்பர்ல வரும் பொழுது அதுலயும் கள்ள ஓட்டுலாம் போடுவாங்க, சின்ன அளவுல இருக்கும். ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வந்துச்சுன்னா ஒரு நூறு கள்ள ஓட்டு போட முடியும், ஒரு இருநூறு ஓட்டு போட முடியும், அதுலயும் செஞ்சிட முடியும். அதுல ஏன்னா இதுல என்ன செய்ய முடியும், ஒரு பட்டன்ல அப்படி மாத்தி விட முடியும். அப்படி இருக்கிற காரணத்தினால் இதை ஒன்னு அஜெண்டான்னு எடுத்து இவர்கள் பண்ணவில்லை என்று சொன்னால் ஒரு காலத்திலையும் இவர்கள் இந்த எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் வந்து ஆட்சியில் அமர முடியவே முடியாது. ஒரு காலத்திலும் இப்ப ஆட்சியில் இருக்கிற அகற்றவும் முடியாது. அதனால இந்த EVM ஒழிக்கிறியா இல்லையா, நேரடியா பேப்பர் வழியாக வாக்குச்சீட்டு வழியாக நடத்துறியா இல்லையா என்று தேர்தல் கமிஷனுக்கு நாடே திரண்டு போய் முற்றுகையிடணும். எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதை செய்தார்கள் என்று சொன்னா மாத்தி தான் ஆகணும். மிஷின்ல கொண்டு வரணுங்கிற அவனா செஞ்சா கருத்து கேட்டா ஏமாந்து ஏமாட்டாங்க. தேர்தல் கமிஷனா செய்ய முடியாது. இந்த மிஷினை கொண்டு வர்றதுக்கு எல்லாத்தையும் கருத்து கேட்டான், விபரீதத்தை வழங்காம எல்லா பேரும் ஆமான்ட்டாங்க. இது இப்போ இவ்வளவு விபரீதமா முடியும்னு இப்ப தெரியுது. மாத்திரைக்கு பண்ணு, அதை செய்யலை என்று சொன்னா விபரீதம் வரும் என்பதை அந்த அரசியல் கட்சிகள் உணர வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.